வணக்கம் நண்பர்களே. அண்மை செய்திகள் அண்மை செய்திகளில் Israel Palestine அப்டேட் குறித்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நமது சேனல் முடக்கப்பட்டு இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் எண்பத்தி எட்டு நாட்கள் இருக்கிறது. ஏப்ரல் இரண்டாம் தேதி தான் இந்த தடை நீக்கப்படும்னு யூடியூப்லேருந்து அதிகாரப்பூர்வமாக நமக்கு மெயில் வந்துருச்சு. ஸோ அது வர வேறு ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அது ஒரு புறம் இருக்கட்டும். அதற்காக நாம் Israel Palestine அப்டேட்டை நிப்பாட்ட போகிறதில்ல. அதனால தான் வினோத வாய்ஸில் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வினோத வாய்ஸில் இதை தொடர்ந்து பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது முக்கியமான ஒரு மூன்று செய்திகள். ஒன்று வந்து சிறைபிடிக்கப்பட்ட ஒரு அமெரிக்க போர்க்கப்பல். இரண்டாவது செய்தி முக்கியமான ஒரு அமெரிக்க தளபதி கொல்லப்பட்ட செய்தி. அமெரிக்க தளபதி இஸ்ரேலில் கொல்லப்பட்டாரா அப்படின்றீங்களா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூன்றாவது செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அக்டோபர் ஏழுக்கு பிறகு இஸ்ரேலில் இருக்கும் போர் வீரர்களின் மனநிலை எப்படி இருக்குது. ஆக இந்த மூன்று செய்திகளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, நம்ம சேனல் வந்து இப்போதைக்கு இது விளம்பரங்கள் தடை செய்யப்பட்டு இருக்கக்கூடிய காரணத்தால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நமது சேனலுக்கு தொடர்ந்து நடத்துவதற்கு உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நடத்த முடியும். அதனால் கண்டிப்பாக புத்தகங்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். புத்தகம் விற்பதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து மட்டும்தான் இனிமேல் இந்த சேனல் நடத்த முடியும். ஏப்ரலுக்கு மேலே தான் இனிமேல் நமக்கு வருமானம் வந்தால் உண்டு. அது அது போக பல ஆவணப்படங்கள் இருக்குது, அதையெல்லாம் பார்த்து உங்கள் ஆதரவை த தரலாம். ஒரு பெய்டு Telegram குரூப் இருக்குது. அந்த Telegram குரூப்பில் சேர்ந்தீங்கன்னா என்னோட தினமும் மாலையில் உங்கள் வரலாறு சா சார்ந்த உங்கள் சந்தேகங்களை நீங்கள் கேட்கலாம். சாயங்காலத்தில் நான் அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவேன். புத்தகங்கள் வாங்க தோழர் அமுதாவை கீழே க கொடுக்கப்பட்டிருக்க நம்பரில் அதை தொடர்பு கொள்ளுங்கள். இது எல்லாமே முடியாதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே ஆதரவு தான். ஸோ உங்களால் முடிந்த வகையில் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள். குறிப்பாக இனிமேல் இந்த மூன்று மாதங்கள் நீங்கள் புத்தகம் வாங்கினால்தான் நம்மால் இந்த சேனலை தொடர்ந்து நடத்த முடியும். அதை மனதில் கொண்டு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி. அதாவது ஏமன் நாட்டு க கரையில் செங்கடலில் வைத்து ஒரு அமெரிக்க போர்க்கப்பல் உள்ளே நுழைஞ்சிருக்கு. அந்த போர்க்கப்பல் நுழைந்தது வந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் தேதி மூன்றாம் தேதியே நுழைஞ்சிச்சு, ஜனவரி மூணு. உள்ளே நுழைஞ்ச உடனே சுமார் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் மேலாக தொடர் சண்டை நடந்துகிட்ருக்கு. அதாவது நாலாம் தேதி பிற்பகல் வரை சண்டை நடந்திருக்கு அங்கே. அதாவது நேற்று நேற்று சுமார் மதியம் வரை அந்த சண்டை தொடர்ந்து நடந்து அந்த போர்க்கப்பல் சிறைப்பிடிக்கப்பட்டு கமரான் அப்படின்ற ஒரு தீவுக்கு தீவின் கரைக்கு கொண்டு போய் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹொதைதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறைமுகம் இருக்குது. அந்த துறைமுகத்துக்கு வடமேற்கு பகுதியில் தான் இந்த கமரான் அப்படின்ற அந்த தீவு இருக்குது. அந்த தீவின் கரைக்கு இந்த கப்பல் ஓட்டி செல்லப்பட்டது. ஆக ஏமன் நாட்டை சேர்ந்த இந்த ஹவுதி பிரிவினர் தங்களது military ப்ராவஸ், அதாவது கடற்படை சண்டையில் தங்களுடைய திறமையை சிறப்பாக செய்து காட்டியிருக்கிறார்கள். ஏனென்றால் இவ்வளோ நாள் வந்து அமெரிக்க போர்க்கப்பல் அப்படின்னாலே அதுக்கு ஒரு பெரிய பில்டப்பு அது இதெல்லாம் இருந்தது. அதை வந்து சுமார் இருபத்தி ஆனால் அதுக்காக ஒரே டக்குன்னு எடுத்தால் கவுத்தோம் அப்படின்ற மாதிரிலாம் சிறை பிடிக்க முடியல. சண்டை நடந்திருக்கு. சுமார் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலாக இந்த போராட்டம் தொடர்ந்து நடந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு அந்த கப்பல் ஒரு வழியாக சரணடைந்து விட்டது. அமெரிக்க போர்க்கப்பல் இதுக்கு மேலே நம்மளால் முடியாதுங்க, எங்களை விட்டுருங்க, சரண்டர் ஆயிடுறோம் அப்படின்னு சொல்லி அவர்களை சரணடைய வைத்து, சரணடைந்த பிறகு அந்த கப்பல் ஓட்டி செல்லப்பட்டு விட்டது கமரான் ஐலண்ட். இப்போது ஒரு கப்பல் வந்து அமெரிக்காவோட போர்க்கப்பல் ஹவுதியிடம் சிக்கியிருக்கு. இப்போ இதை எத்தனை கப்பலை பிடிச்சி வச்சுருக்காங்கன்னே தெரியல, வரிசையாக கப்பலாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை ஒரு பக்கம் இருக்கட்டும். இதன் மூலமாக என்ன ஆகுது, அமெரிக்காவுக்கு இது ஒரு பெரிய சவால். ஏன்னா அமெரிக்க ஏகாதிபத்தியம் சூப்பர் பவர் அப்படின்லாம் சொல்லலாம். அந்த சூப்பர் பவரோட கப்பலையே பிடிச்சிட்டோம் அப்படின்றது அவர்களுக்கு மிகப்பெரிய ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம். அதனால் மேலும் போர் படைகள் அமெரிக்காவிலிருந்து செங்கடலை நோக்கி விரையும் விரைவில் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் கிளம்பிருச்சான்னு தெரியல. இந்த செய்தியை நீங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் கிளம்பிருச்சா இல்லையான்னு நமக்கு தெரியல. அதுதான் உண்மை நிலவரம். இதற்கு அடுத்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜான் பிரிகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமாண்டர், அவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர். அவர் வந்து ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸாக அமெரிக்காவிலிருந்து இங்கே அனுப்பப்பட்டவர். அதுதான் முக்கிய செய்தி. ஆக இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பாருங்கள். கேட்டால் இஸ்ரேலோட படைகள் வந்து அசைக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, அது ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த படை கிடைன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா உள்ளே வேலை செஞ்சிட்டு இருக்கிறது பூரா யார்? அமெரிக்காக்காரனும் பிரிட்டிஷ்காரனும் தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். ம் ஏற்கனவே நம்ம வந்து ஒரு செய்தியை பார்த்தோம். இப்போ இல்லை, போன மாதமும் அதுக்கு முந்தின மாதமும் பார்த்தோம்னு நினைக்கிறேன், நவம்பரில் பார்த்தோம்னு நினைக்கிறேன். அலெக்ஸ் தாமஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிரிட்டிஷ் ரெஸ்கியூ ஸ்பெஷலிஸ்ட் ஒருத்தரை hamas கொன்னுட்டாங்க அப்படின்றத பார்த்தோம். அதே போலவே இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பெரிய கமாண்டர் ஒருத்தர், அவரும் இறந்து விட்டார். அவரும் மூணாம் தேதியாக என்னவோ தான் இறந்துருக்கிறார். இந்த சண்டைகளில் இப்போது தொடர்ச்சியாக பெரிய பெரிய தலையெல்லாம் வரிசையாக உழுவுது. அதுதான் முக்கியமாக பார்க்க பார்க்க வேண்டியது. பல இடங்களில் இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாலும் மிகப்பெரிய அளவில் பெரிய பெரிய தளபதிகள் கொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இது வந்து இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். இதை தொடர்ந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்களின் மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கிய கேள்வி. ஏன்னா இந்த சண்டையை இந்த அக்டோபர் செவன்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரத்தி அறநூறு பேர் இஸ்ரேலிய வீரர்கள், இராணுவ வீரர்கள் பிடிஎஸ்டியால் பாதிக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் வெளியிட்ட ஒரு கணக்கே சொல்லுது. யார் வெளியிட்ட கணக்கு? israel வெளியிட்ட கணக்கே சொல்லுது. என்ன பிடிஎஸ்டினா வேற ஒன்றும் இல்லைங்க, போஸ்ட் ட்ராமா ஸ்ட்ரெஸ் டிசார்டர் அப்படிம்பாங்க. அதுதான் ஷார்ட்டாக பிடிஎஸ்டின்னு மெடிக்கலில் சொல்கிறது. ட்ராமானா ஒன்றும் இல்லை, ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, சரியா? ஸ்ட்ரெஸ்னா அதன் மூலமாக ஏற்படக்கூடிய மன அழுத்தம். அதாவது ஒரு மிகப்பெரிய போஸ்ட்னா அதற்கு பிறகு, அதுதான் சிம்பிளான மீனிங். அதாவது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தின் காரணமாக அவர்களால் எந்த வேலையும் செய்ய முடியாது. எப்போ பார்த்தாலும் தெரு தெருக்குன்னு தூக்கி போடும், சும்மா உட்காந்துருக்க முடியாது, படபடப்பாக இருக்கும். இந்த மாதிரி இந்த பிடிஎஸ்டியால் சுமார் ஆயிரத்தி அறநூறு இராணுவ வீரர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு அங்கேருந்து வரக்கூடிய செய்திகளை சொல்லுது. இது இதுக்கு தாண்டி அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பேரை என்னவோ வந்து இராணுவத்திலிருந்து அந்த ஆயிரத்தி அறநூறு பேரில் ஒரு தொண்ணூறு பேர் வந்து என்ன பண்ணப்பட்டாங்க, பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். இதுக்கு மேலே அவனை பிடிஎஸ்டிலேருந்து வெ வெளியே கொண்டே வர முடியாது, நீ தனியாக போய் யாராவது டாக்டரை பார்த்து சரி பண்ணிக்கப்போ அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. ஏன்னா இராணுவத்தில் இருந்தால் அவனுக்கு அந்த பிடிஎஸ்டியால் தொடர்ந்து பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, அவனால் இருக்க முடியாதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட தொண்ணூறு பேருக்கு மேலே பணியிலிருந்து விடுவித்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. இது வந்து அப்போ இதே பிடிஎஸ்டி வந்து hamas போராளிகளுக்கு இருக்காதா அப்படின்னா இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க லைஃபே ட்ராமாவில் தான் இருக்குது. அவங்க லைஃபே அந்த ட்ராமாக்குள்ளேயே தான் இருக்குது. அவர்களை பொறுத்தவரை வெற்றி பெறும் வரை போரிடுவோம், எதுவரை போரிடுவோம், போரில் நான் சாகும் வரை போரிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வந்தவங்க. புரியுதா? அவர்கள் வந்து இந்த போய் மசூதியில் குண்டு வைக்கிறது, சர்ச்சில் குண்டு வைக்கிறதுன்ற மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை. அவர்கள் வேலை வந்து இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை விரட்டி அடித்து அவர்கள் ஆக்குப்பை பண்ணி வச்சிருக்கிற இடத்த பூரா மீட்பது தான் அவர்களுக்கு பணி. அவர்கள் வந்திருப்பதே எப்படி வந்திருக்காங்க, செய் அல்லது செத்துமடி அப்படின்ற ஒரு கோட்பாடோடு கடைசி வரை இந்த பாலஸ்தீன மண்ணை விடுதலை பெறும் வரை நான் போராடுவேன் அப்படின்ற முடிவோடு வந்திருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு போஸ்ட் ட்ராமான்னு ஒன்று கிடையவே கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா போ ட்ராமாவே இன்னும் முடியவே இல்லை, அந்த ட்ராமாவில் தான் இருக்கிறாங்க. அந்த அதிர்ச்சிக்குள்ளே அதிர்ச்சியான வேலைகளுக்குள்ளேயே தான் நடந்துக்கிட்டு இருக்காங்கன்றதுனால அந்த நேரத்தில் அந்த ஸ்ட்ரெஸ் வராது. இராணுவ வீரர்களுக்கு தான் வந்து ஒரு சண்டைக்கு போனோம், போயிட்டு திரும்பி வந்துட்டோம், வந்து திருப்பி அமைதியான குடும்ப வாழ்க்கை அப்படின்னு போகணுன்றப்ப தான் அவங்களுக்கு இந்த பிடிஎஸ்டி ப்ராப்ளம்லாம் வருது. ஸோ இராணுவ வீரர்களுக்கு வேணால் பிடிஎஸ்டி வரும், ஆனால் போராளிகளுக்கு அதெல்லாம் வராது. அவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்படியாக ஒரு அமெரிக்க போர்க்கப்பல் பிடிபட்டு ஒரு முக்கியமான அமெரிக்க கமாண்டர் கொல்லப்பட்டு இப்படி பல்வேறு செய்திகள் நடந்திருக்குது. இவர் வந்து முக்கியமாக ஈடுபட்ட ஆப்ரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாக்குத் யாக்கோப் அப்படின்னு ஒரு ஆள், அவன் வந்து israel படையில் உள்ள இன்னொரு தளபதி. அந்த தளபதியை கூட வச்சுக்கிட்டு தான் ஒரு ஒரே ஒரு சுரங்கத்தை இடிச்சிட்டோம் இடிச்சிட்டோம்னாங்கல்ல, அந்த இடித்த சுரங்கத்தை இடித்த ஆள் வந்து இவங்க இல்லை, அது அந்த அமெரிக்க கமாண்டர் தான் இடிச்சிருக்கிறாரு. அவரும் இப்போது கொல்லப்பட்டு விட்டார். அதை த தொடர்ந்து இப்படி israel இராணுவ வீரர்கள் மன ரீதியாக பைத்தியம் பிடிச்சி மென்டல் ஆகிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அதான் ஏற்கனவே பார்த்த மென்டலானதோட உச்சகட்டமாக ஹமாஸுக்கு சூனியம் வைக்கிறேன் அப்படின்லாம் போயிட்டாங்க. இன்னும் என்னெல்லாம் பைத்தியக்காரத்தனம் பண்ண போகிறாங்கன்றது தெரியல. இதை தொடர்ந்து வரக்கூடிய அப்டேட்டுகளோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து வினோத Voice சேனலை பார்த்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.